பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம், ஜூம்ஆ நாளில் நாம் கேட்கும் துஆக்கள் ஏன் சில சமயம் இலக்கை அடைவதில்லை? காரணம் மிக எளியது. வெறும் கைகளை உயர்த்தி யா அல்லாஹ் என்று கேட்பது மட்டும் போதாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு சிறப்பு வழி இருக்கிறது. அதை நாம் பின்பற்றினால் அந்த நாளின் முழு பரக்கத்தும் நம் இல்லத்தில் நுழையும். ஒரே ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. அதுதான் இந்த அற்புத துஆ. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அல்லாஹ்வே, உம்மி நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் உனது அருளைப் பொழிவாயாக. அவர்களுக்கு முழுமையான சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக. உங்கள் துஆக்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஜூம்ஆ தொழுகைக்கு கூட்டமாகச் செல்கிறோம். ஆனால் நம் வாழ்வில் எந்த மாற்றமும் தெரிவதில்லை. காரணம், நாம் அந்த நாளின் மையப்புள்ளியை தவற விடுகிறோம். அந்த மையப்புள்ளி எங்கே இருக்கிறது? அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதில்தான் அந்த ரகசியம் ஒளிந்திருக்கிறது. நம்மில் பலர் ஜூம்ஆ தொழுகையை ஒரு கடமையாக கருதிச் செல்கிறோம். குத்பா உரையை முழுமையாக கேட்பதில்லை. தொலைபேசியை அமைதியாக்கிவிட்டு கவனத்தை வேறு எங்கோ செலுத்துகிறோம். இதனால் அந்த நாளின் முழுமையான நன்மையை நாம் இழக்கிறோம். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு பொன்னான நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தை நாம் மேலும் தவறவிடுகிறோம். உண்மையில் அந்த நேரத்தை அடைவதற்கான எளிய வழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்வதுதான். இப்போது நாம் பார்க்கப் போகும் இந்த துஆவை ஓதத் தொடங்கியதும் உங்கள் இதயத்தில் ஒருவித அமைதி பரவுவதை உணர்வீர்கள். اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. அல்லாஹ்வே, உம்மி நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் உனது அருளைப் பொழிவாயாக. அவர்களுக்கு முழுமையான சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக. இதில் ஒரு ஆழமான ரகசியம் உள்ளது. நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒருமுறை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது 10 மடங்கு அருள் புரிகிறான். இதை வெள்ளிக்கிழமை அன்று சொல்லும்போது அதன் நன்மை பன்மடங்கு பெருகுகிறது. அதுவே ஜூம்ஆ நாளின் தனிச்சிறப்பு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்தேன். அப்போது ஒருவர் வந்து இந்த ஸலவாத்தைச் சொன்னார். இதைக் கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மலர்ந்தது.
பின்னர் அந்த மனிதர் தனது தேவைகளை கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் முதலில் என் மீது ஸலவாத் ஓதியதால் இவர் கேட்டதெல்லாம் விரைவில் நிறைவேறும் என்று கூறினார்கள். இதை நாம் ஒவ்வொரு ஜூமாவிலும் நினைவில் கொண்டால் அந்த வாரம் நமக்கு தேவையான கல்வி, வேலை, ஆரோக்கியம் போன்ற காரியங்கள் எளிதாக நிறைவேறத் தொடங்கும். காரணம், நாம் அல்லாஹ்வின் பிரியமான தூதரை நினைவு கூர்ந்ததால் அல்லாஹ் நம்மை நினைவு கூர்கிறான். பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த நாள் முடிவதற்குள் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கலாம். பரக்கத் பெருகும். அல்லாஹ்வின் அருள் இல்லம் முழுவதும் நிறையும். உங்கள் வாழ்வாதாரம், ரிஸ்க் உயரும். மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை கிடைக்கும். துஆக்கள் அங்கீகாரம். உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் வாய்ப்பு பன்மடங்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, இல்லத்தில் அமைதி, பிள்ளைகளின் நலம், வியாபாரத்தில் அபிவிருத்தி என எல்லா நன்மைகளும் ஒருங்கே கிடைக்கும். ஜூமா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்குச் செல்லும் வழியிலேயே இதை 100 முறை ஓதியபடி செல்லுங்கள். குத்பா உரையை கேட்கும்போது இமாமுக்கு அருகில் அமர்ந்தால் நன்மை பல மடங்கு பெருகும். குத்பா முடிந்ததும் தொழுகை தொடங்குவதற்கு முன் உள்ள அந்த சில வினாடிகள் பொன்னானவை. அந்த நேரத்தில் இந்த துஆவை மனதிற்குள் ஓதுங்கள். தொழுகை முடிந்த பிறகும் 100 முறை ஓதுங்கள். வெள்ளிக்கிழமை முடியும் வரை தொடர்ந்து ஓதலாம். சுருக்கமாக, ஜூமா நாள் முழுவதும் இந்த துஆவை உங்கள் நினைவில் வைத்திருங்கள். இனி ஒவ்வொரு ஜூமாவும் உங்களுக்கு ஆன்ம ரீதியான மாற்றத்தை தரும் நாளாக அமையட்டும். துஆவிற்காக கைகளை உயர்த்துவதற்கு முன் உங்கள் நாவினால் மென்மையாக இந்த ஸலவாத்தை ஓதுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் வாழ்க்கையை அப்கிரேடு செய்ய ஒரு சீக்ரெட் கோட் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? 99% பேர் மிஸ் பண்ணும் ஒரு கோல்டன் ஹவர் அது. அந்த நேரத்தில் உங்கள் எல்லா துஆக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும், பாவங்கள் அழிக்கப்படும். உங்கள் வாழ்க்கையை என்றென்றைக்குமாக மாற்றும் அந்த ரகசியத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். வெள்ளிக்கிழமை என்பது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வாராந்திர ரீசெட் பட்டன். இந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார். இதே நாளில்தான் அவர் சொர்க்கத்துக்குள் நுழைந்தார். இதில் அல்லாஹ்வின் பரக்கத் நிரம்பி வழிகின்றன. ஆனால் இங்கேதான் ஒரு அதிர்ச்சி. இந்த வாராந்திர சூப்பர் பவரை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீர்களா? வாங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், வெள்ளிக்கிழமையில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நன்மையான துஆவை கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வார். இமாம் உரை நிகழ்த்தும்போது 100% கவனத்துடன் கைகளை உயர்த்தி துஆ கேளுங்கள். ஜும்ஆ தொழுகை முடிந்ததும் 2 ரகத் சுன்னத் தொழுதுவிட்டு மீண்டும் துஆ கேளுங்கள்.
இது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு டபுள் சான்ஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் என் மீது ஒருமுறை சலவாத் சொல்கிறாரோ, அல்லாஹ் அவனுக்கு 10 நன்மைகள் எழுதுகிறார். வெள்ளிக்கிழமையில் நாம் இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லப் போகிறோம். இதை நாம் 80 முறை செய்யப் போகிறோம். கணக்கு போட்டு பாருங்கள். 80 சலவாத் எக்ஸ் 10 நன்மைகள், ஷச் 800 நன்மைகள் ஒரே நாளில். இதை ஒவ்வொரு வாரமும் செய்தால் வருடத்திற்கு 41,600 நன்மைகளுக்கு மேல். இது வெறும் பாயிண்ட்ஸ் இல்லை. இது பாவங்களை அழிக்கும், உங்கள் தகுதியை உயர்த்தும், உங்கள் செல்வத்தை பெருக்கும். اللهم اجعل هذا اليوم بركة وخيرا لي ولأهلي. அல்லாஹ்வே, இன்றைய நாளை எனக்கும் என் குடும்பத்திற்கும் பரக்கத் மற்றும் நன்மையாக ஆக்கிவிடுவாயாக. இது ஒரு சிம்பிளான துஆவாக தோன்றலாம். ஆனால் இதில் பரக்கத் என்ற வார்த்தை இருக்கிறது. பரக்கத் என்றால் சாதாரண நன்மை அல்ல, அது பெருகிக் கொண்டே இருக்கும் இறை அருள். உங்கள் நேரத்தில் பரக்கத் இருந்தால் குறைந்த நேரத்தில் அதிக வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் பணத்தில் பரக்கத்திருந்தால் சிறிய வருமானமும் பெரிய தேவைகளை பூர்த்தி செய்யும். உங்கள் குடும்பத்தில் பரக்கத்திருந்தால் அங்கே அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். இந்த ஒரு துஆ உங்கள் அன்றைய நாளின் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நொடியையும் ஒரு வெற்றிகரமானதாக, நன்மையானதாக மாற்றிவிடும் ஒரு மாஸ்டர் கீ. இந்த வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு உங்கள் நாளைத் தொடங்குவதற்கு முன் முழு நம்பிக்கையுடன் இந்த துஆவை ஓதுங்கள். உங்கள் நாளின் ஒவ்வொரு நிகழ்விலும் இதன் தாக்கத்தை உணர்வீர்கள்.